தூத்துக்குடியில் வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கடந்த ஆண்டை விட பதினோரு நாட்களுக்கு முன்னதாக பதினைந்து மில்லியன் டன் சரக்குகள் கையாண்டு இத்துறைமுகம் புதிய சாதனையை படைத்துள்ளது. மேலும் புதிதாக சரக்கு பெட்டக முனையம் அமைக்கப்பட்டதன் காரணமாக இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஏழு சரக்கு பெட்டகங்கள் கையாண்டு முந்தைய ஆண்டை விட ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் கூடுதல் வளர்ச்சியை இத்துறைமுகம் பெற்றுள்ளது. தூத்துக்குடி ஸ்காட் வேளாண் அறிவியல் நிலையத்தில் விவசாயிகளுக்கான பி எம் கிசான் திட்ட நிதி பரிமாற்ற நிகழ்ச்சி காணொலி மூலமாக ஒளிபரப்பப்பட்டது. விவசாயிகளின் வருவாய் ஆதரவு திட்டமான பிரதமர் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் இருபதாவது தவணையாக இருபதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி விடுவித்தார். உலகின் மிகப்பெரிய நேரடி பலன் பரிமாற்ற திட்டமான இது விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஒன்பது கோடியே எழுபது லட்சம் விவசாயிகளுக்கு பயனளிக்கும் இந்த திட்டம் பயனாளிகளிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. வாரணாசியில் பிரதமர் தொடங்கி வைக்கும் இந்த நிகழ்ச்சியை விவசாயிகளுக்கு நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. உலகின் முன்னணி மின் வாகன தயாரிப்பு நிறுவனமான வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனம் தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடியில் ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் கார்கள் உற்பத்தி செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது. முதல் கட்டமாக ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் நூத்தி பதினான்கு ஏக்கரில் தொழிற்சாலை அமைத்துள்ளது. ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மின் வாகனங்களை தயாரிக்கக்கூடிய இந்த கார் நிறுவனத்தை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேரடியாக வந்து திறந்து வைத்தார். தொடர்ந்து பேசியவர், இந்த நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டி பதினேழு மாதத்தில் உற்பத்தி தொடங்கி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய கார் உற்பத்திகளில் நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்துதான் உற்பத்தி ஆகிறது. தமிழ்நாடு தான் இந்தியாவின் வாகன உற்பத்தியின் இருப்பிடமாக இருப்பதாக அவர் கூறினார். தூத்துக்குடியில் இன்று முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டதன் காரணமாக தமிழகத்தின் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் வளர்ச்சி பெறும். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சுற்றியுள்ள உதிரி பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் வளர்ச்சி பெறும் என்று கூறினார். தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு Britannia, Nandadevi bio energy, electronics உற்பத்தி நிறுவனம் உள்ளிட்ட ஐந்து நிறுவனங்களை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ராக்கெட் செலுத்தும் திட்டம் உள்ளிட்ட நாற்பத்தோரு திட்டங்களுக்கு தொடர்ந்து சுமார் நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் முப்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அமைக்கக்கூடிய நாற்பத்தோரு திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தாகின. தூத்துக்குடியில் பசுமை துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து நிலையான கடல்சார் எதிர்காலத்தை உருவாக்குதல் என்ற தலைப்பில் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் இந்திய உள்நாட்டு நீர்வழி ஆணைய தலைவர் விஜயகுமார் பேசும்போது, தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மானியம் மூலம் பசுமை மெத்தனால் பங்கரிங் வசதி ஏற்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணி இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடையும். இந்த பசுமை மெத்தனால் நிலையம் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் இத்துறைமுகத்துக்கும் குஜராத் காண்ட்லா துறைமுகத்திற்கும் இடையேயான பசுமை வழித்தடத்தில் பசுமை மெத்தனாலை எரிபொருளாக கொண்டு இயங்கும் கப்பல்கள் இயக்கப்படும். நாட்டில் பசுமை ஹைட்ரஜன் மையங்களாக அறிவிக்கப்பட்ட மூன்று துறைமுகங்களில் தூத்துக்குடி துறைமுகம் ஒன்றாகும். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகம் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்காக ஐந்து நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த நிறுவனங்கள் அமைப்பதற்காக துறைமுக வளாகத்தில் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்ட உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்படும். துறைமுகத்தின் மின்சார தேவையில் பெரும்பாலான பகுதி சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி மூலம் பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. இதனால் சுமார் ஐம்பது சதவீதம் பசுமை வாயுக்கள் உமிழ்வு குறைந்துள்ளது. மேலும் கூடுதலாக ஐந்து மெகாவாட் சூரிய மின் நிலையம் அமைக்கப்பட்டால் இத்துறைமுகம் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இந்தியாவில் கார்பன் வெளியீடு இல்லாத முதல் துறைமுகமாக மாறும் என்று அவர் கூறினார்.